பீல் பிராந்தியத்திலே இருக்கின்ற பாடசாலை சபையின் கீழ் இயங்குகின்ற அட்வோட் அவென்யூ மற்றும் சவுத்ரா ரோட்டுக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு பொது பாடசாலையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டிலே ஒரு ஆசிரியர் ஒருவர் மாணவர்களை பலவந்தமான முறையிலே ஒரு அறைக்குள் தள்ளி அடைத்து அவர்கள் வெளியேறாதபடி தடுத்து வைத்துள்ளார் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட சிறுவர்களினுடைய முறைப்பாட்டை அடுத்து தற்போது டேவிட் சிபால்ஸ்கி எனப்படுகின்ற அந்த ஆசிரியர் அடையாளம் காணப்பட்டு அவர் மீது நான்கு தாக்குதல் குற்றச்சாட்டுகளும் நான்கு தடுத்து வைத்தல் குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து குறித்த ஆசிரியர் தற்போது பாடசாலையிலிருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருப்பதாக பீல் பிராந்திய பாடசாலை சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இதேவேளை கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஆசிரியர் சில நிபந்தனைகளுடன் பிணையில் விடுவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.